திருமூல நாயனாரும் திருமூல சித்தரும் ஒருவரே. இக்கருத்து சேக்கிழாரின் திருமூல நாயனாரின் புராண கருத்து. திருமூல நாயனாரின் ஞானமும் சித்தர் திருமூலரின் மந்திரமும் அவர் தவத்தினால் சிவநிலை அடைந்தார் என்பதையே வலியுறுத்துகின்றன. அவர் தவ வாழ்க்கையை வாழ்ந்தார் என்ற ஒரே கருத்தை பிற சித்த நூல்களும் புராணங்களும் கூறுகின்றன. நாயன்மார்களில் திருமூலர் திருநட்சத்திரம் ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரம். இது சிதம்பரம் முதலான அனைத்து சிவாலயங்களும் கொண்டுள்ள நட்சத்திரம். இந்த சித்தர் மூல நட்சத்திரத்தில் பிறந்ததால் திருமூலர் என்று அழைக்கப்படுகிறார் என்றும் கூறுவதுண்டு. 3000 பாடல்களை பாடியுள்ளார். கடைசியில் 3000 ஆண்டு முடிவில் திருவாவடுதுறையில் உள்ள சிவாலயத்தின் மேற்கேயுள்ள அரச மரத்தடியில் ஜீவ சமாதி பூண்டு அருளாட்சி செய்து வருகிறார். இதற்கு திருவாவடுதுறை தலபுராணமே சான்றாக உள்ளது. கைலைநாதனின் முதல் பெரும் காவலரான திருநந்தி தேவரின் மாணாக்கரில் எண் வகை சித்திகளும் கைவரப்பெற்ற சிவயோகியார் ஒருவர் இருந்தார். அவர் அகத்திய முனிவரிடம் கொண்ட நட்பின் காரணமாக அவரோடு சில காலம் தங்க எண்ணினார். இதையடுத்து அந்த சிவயோகியார் அகத்திய முனிவர் தங்கி அருள் புரியும் பொதிகை மலையை அடையும் பொருட்டு திருக்கயிலையிலிருந்து புறப்பட்டார். வழியில் உள்ள சிவாலயங்களை தரிசித்துவிட்டு இறுதியில் திருவாவடுதுறையை அடைந்தார். சில காலம் அங்கேயே தங்கியிருந்தார். சிறிது நாட்கள் கழித்து அங்கிருந்து புறப்பட திட்டமிட்டார். அப்போது அவரை அந்த காட்சி தடுத்து நிறுத்தியது. காவிரி கரையில் சோலைகளாக இருந்த இடத்தில் மேய்ச்சலுக்கு நின்று கொண்டிருந்த பசுக்கூட்டம் கதறி அழுவதைக் கண்டு திகைத்துப் போனார் அந்த சிவயோகியார். பசுக்களின் இந்த பெரும் துயரத்தை அறிய முற்பட்டார் சிவயோகியார். அதற்கு பதிலும் கிடைத்தது. அந்தணர்கள் வாழும் சாத்தனூரிலே தொன்று தொட்டு மாடுகளை மேய்ச்சலுக்கு விட்டு வரும் இடையரான மூலன் என்பவர் இறந்துவிட்டார். அவர் இறப்பை தாங்க முடியாத பசுக்கள் அந்த மூலனின் உடலைச் சுற்றி சுழன்று வந்து நாக்கால் நக்கியபடியும் மோப்பம் பிடித்தபடியும் வருந்திக் கொண்டிருந்தன. மேய்ப்பவன் இறந்தமையால் பசுக்கள் அடைந்த துயரத்தினைக் கண்ட சிவயோகியார் அந்த பசுக்களின் துயர் துடைக்க முன் வந்தார். எண் வகை சித்திகளையும் கற்றுத் தேர்ந்திருந்த அவர் அவற்றுள் ஒன்றான பரகாயப் பிரவேசம், கூடுவிட்டு கூடு பாய்தல் என்ற சித்தியை கையாண்டார். அதன்படி தன் உடலை மறைவாக இருக்கும்படி செய்துவிட்டு மந்திரத்தை பிரயோகம் செய்து தன் உடலில் இருந்து இறந்து கிடந்த மூலனின் உடலுக்கு தன் உயிரை மாற்றம் செய்தார். மூலன் எழுந்தார். மூலனின் உடலில் தன் உயிரை செலுத்தியதன் காரணமாக அவர் திருமூலர் என்று அழைக்கப்பட்டார். தன் மேய்ப்பாளன் எழுந்த மகிழ்ச்சியில் அவரை சுற்றியிருந்த பசுக்கள் நாவால் நக்கியும் மோந்தும் கனைத்தும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தின. பின்னர் மகிழ்வில் மேய்ச்சலை தொடர்ந்தன. பின்னர் மகிழ்ச்சி பெருக்கில் வயிறார மேய்ந்த பசுக்கள் கூட்டமாகச் சென்று காவிரியாற்றில் நன்னீர் பருகி கரையேறின. அப்பசுக்களை குளிர்ந்த நிழலிலே தங்கி இளைப்பாறும்படி செய்து பாதுகாத்தருளினார் திருமூலர். மாலை பொழுது வந்ததும் பசுக்கள் தம் தம் கன்றுகளை நினைத்து தாமே மெல்ல நடந்து சாத்தனூரை அடைந்தன.
பசுக்கள் செல்லும் வழியில் தொடர்ந்து சென்ற திருமூலர் பசுக்கள் யாவும் தம் தமது வீடுகளுக்கு செல்வதை வழியில் நின்று கவனித்தார். இந்த நிலையில் மாலை பொழுது கடந்தும் தன் கணவர் வராததை எண்ணி வருந்திய மூலனின் மனைவி கணவனைத் தேடி சிவயோகியார் நின்ற இடத்திற்கு வந்தாள். அங்கு தன் உணர்வற்று நின்ற தன் கணவனைக் கண்டு அவரை தொட முயன்றாள். அப்போது திருமூலர் உருவில் இருந்த சிவயோகியார் சற்று பின்வாங்கி அந்த பெண்மணியை தடுத்து நிறுத்தினார். கணவர் தன்னை கண்டு அஞ்சி பின்வாங்குவதை பார்த்து அந்த பெண் கலங்கி நின்றாள். திருமூலரோ, பெண்ணே, நீ எண்ணியவாறு இங்கு உனக்கு என்னுடன் எத்தகைய உறவும் இல்லை என்று கூறிவிட்டு அந்த ஊரில் இருந்த பொது மடத்தில் புகுந்து சிவயோகத்தில் ஆழ்ந்தார். மூலனின் மனைவி ஊர் பெரியவர்கள் பலரையும் அழைத்துச் சென்று பார்த்தும் சிவயோகியார் அசைவற்று இருந்தார்.